ஆஃபீஸில் மத்தியானம் இந்த டிஃபன் பாக்ஸை திறக்கிறப்போ எத்தனை பேருக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். ஒரு திகிலோடையே திறப்பாங்க சார். இந்த வேட்டையாபுரம் அரண்மனை இருக்குல்ல, அந்த கேட்டை பார்க்குறப்போ எந்த அளவுக்கு ஒரு பயமாக இருக்குமோ அதே மாதிரி ஒரு பயம்தான் இங்கே. அதான் இன்றைக்கி என்ன வச்சுருப்பாங்க, நம்ம ஒரு ஆசையை தான் சொல்லிட்டு போவோம், இருந்தாலும் அவங்க ஒன்றை எடுத்து வச்சு நமக்கு கொடுத்து விடுவாங்க. அதில் மிஸ் ஆகாமல் அநேகமாக எல்லா டிஃபன் பாக்ஸ்லேயும் இதுதான் இருந்திருக்கும். எது தெரியுமா? ரசம். ரசம் செரிமானத்துக்கு ரசம் சாப்பிட்டு பழகுன நம்மளை பூரா சாப்பாட்டுக்கு அதையே ஊற்றி தின்னுடான்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க பார்த்தீங்களா? அப்போ ஒரு ஃபீலு வரும், அழுக வரும். சுற்றி இருக்க எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம சொல்லுவோம் மனசுக்குள்ளே, சிரிக்காதீங்க சார், சிரிக்காதீங்க சார், உங்களுக்கும் ஒரு நாளைக்கு இதுதான் சார் வரும். இன்றைக்கி வேணால் அம்மா கையால் நீங்கள் விதவிதமாக சாப்பிட்லாம் சார், ஒரு நாளைக்கு வெறுத்து போய் உட்காரக்கூடிய காலம் வரும். வரும்டா வரும்டா.